ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 8/10/2025 மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு வந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். 6/10/2025 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி கால புருஷனுக்கு 5வது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் தனது 2வது வீடான கன்னியில் இருக்கிறார். ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கலாமா? இருக்கலாம், நல்லதுதான். ஆனால் சனி பார்வையில் இருப்பது சரியல்ல. அவர் சூரியனுக்கு சனி ஆகாதுங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த வாரம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் சிம்ம ராசி அன்பர்கள். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம், தொழிலில் பின்னடைவு ஏற்படலாம், ஒரு அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. பேசுவதில் ரொம்ப காஷியஸ், எச்சரிக்கை தேவை. பேசுவதை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு அஃப்கோர்ஸ் புதன் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் கடைசி நாள் உங்களுக்கு நல்லா தான் இருக்கார், உச்சமடைகிறார். இருந்த போதிலும் சனி பார்வை கொடியது. ஆதலால் பேசுவதை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி. இதில் சுக்கிர பகவான் 10க்குடையவன் 5 நாள் அதிகபட்சமாக ராசியில் இருப்பது மாபெரும் சிறப்பு. அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு போய் நீச்சம் அடைகிறார் என்று சொன்னாலும் பரிவர்த்தனை யோகத்தில் அவருடைய வீட்டில் போய் ஆட்சி பெறுகிறார் துலாத்தில். அப்போது இந்த சிம்ம ராசிக்கு 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பது சூப்பர். அப்போ தொழிலில் வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்க போகிறது. உத்தியோகத்தில் நல்லது நடக்கப் போகிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் கிடைக்கப் போகிறது. புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தொழில் துவங்கலாம். உத்தியோகத்துக்காக காத்திருப்பவர்கள் உத்தியோகத்துக்கு போய் ஜாயின் பண்ணலாம். எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கொடுக்கல் வாங்கல் நல்ல வருமானம் வரும், தொழில் வளர்ச்சி இருக்கும். ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க, எச்சரிக்கையாக இருந்துக்கங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி 3 குடையவனும் இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்துக்கு வருகிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் 5க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் கடகத்தில் வந்து 12ஆம் இடத்தில் உச்சம் அடைகிறார் என்று சொன்னால், இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருப்பவர்கள் தாராளமாக அதற்காக தயாராக இருக்கலாம். உங்களுக்கு அனுமதிகள் வர துவங்கும். சூப்பர். ஏன்னா 5ஆம் இடத்த அதிபதி உச்சமடைகிறார் என்று சொன்னால் அதில் இன்னொரு கருத்து இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகம் 100% கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு உன்னதமான சந்தோஷத்தை தரக்கூடிய சிறப்பான ஒரு வாரம். அடுத்தது 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 6ஆம் இடம் என்பது வெற்றியை தரக்கூடிய இடம்.
அது மட்டுமல்ல, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல யாருமே உங்களை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் 6ஆம் இடம். மற்றபடி 7ல் ராகு இருக்குது. இது நாள் வரைக்கும் ஏன் இப்போவும் 3 நாள் குரு பார்க்குறார், கடைசி 4 நாள் ராகுவை குரு பார்க்க இயலாது. அப்போ என்ன நடக்கும்? 7ல் ராகு இருந்தால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. விட்டு கொடுத்தா வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்கள் அவங்க பங்குக்கு உங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. மற்றபடி வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். எஸ்கேப் ஆகிட்டேன், வெளிநாடு போயிட்டேன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஒன்றும் குறையில்லை. சனி பகவான் 8இல் இருந்த போதிலும் வக்ரமாக இருக்கார் அப்படின்னு நம்ம சொன்னோம். முன்மீட்டு பலனை தருவார் என்று சொன்னோம். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. 8ஆம் இடத்தில் உள்ள சனி பகவானை குரு பார்க்கிறது. எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது, மாறாக நல்லது நடக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. மற்றபடி 9க்குடைய செவ்வாய் 3இல் அமர்ந்து 9ஆம் இடத்தை பார்ப்பது மட்டுமல்ல, 10ஆம் இடத்தையும் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது சினிமா இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, டெலிவிஷன் துறை, நாடகத்துறையில் பணியாற்றுபவர்கள், எழுத்துத்துறை, கிரியேட்டிவிட்டி, கற்பனைவாதிகள், எழுத்தாளர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழி அனைவர்களுக்கும் ஒரு உன்னதமான காலம் என்று மட்டும் சொன்னால் போதாது. அற்புத ரிகக்னேஷன் கிடைக்கக்கூடிய நேரம். செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை மட்டுமல்ல, தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய பிரைவேட் செக்யூரிட்டிஸ், யூனிஃபார்ம் செக்யூரிட்டி அவங்க, ரசாயனத்துறையில் வேலை பார்க்குறவங்க. மற்றபடி உங்களுக்கு செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் வருகிறது. 5, 6, 7 அக்டோபர் 5, 6, 7 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, உங்களுக்கு பாதி பிரச்சனை உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை எடுத்து பயன்படுத்தாதீர்கள்.
டாக்ஸியில் போங்க, ஆட்டோவில் போங்க, ட்ரெயினில் போங்க, பஸ்ஸில் போங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் சொந்த வண்டியில் போனீங்கன்னா அது ரிப்பேர் ஆகி அங்கே நின்று போயிடும். அப்போ 1 ஹவர் 2 ஹவர் ஆச்சுன்னா பர்மிஷன் இல்லை, லீவு தான் போடணும். ஆனால் ஆட்டோ ரிப்பேர்னால் அதை மாற்றிட்டு வேறு வண்டி போயிட்டே இருக்கலாம். பஸ்ஸு வரல இன்னொரு பஸ்ஸில் போயிட்டே இருக்கலாம். இப்படி உங்களுக்கு தங்குதடையின்றி அலுவலகம் செல்ல முடியும். அதனால தான் சொந்த வண்டி வாகனங்களை எடுத்து பயன்படுத்தாதீங்க. இரவு பிரயாணம் செல்ல வேண்டாம் என்று சொல்கிறோம். மற்றபடி சூரியனை சனி பார்ப்பது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு ஜர்க்கு, உங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும். அதனால் ரொம்ப என்ன, இங்கே ஏற்கனவே நீங்கள் விழிப்புணர்ச்சியாக இருப்பீங்க, எல்லாரும் நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் சூரியனை சனி பார்ப்பதால் ஒரு அசிங்கம், அவமானம், ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறோம். ஆனால் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் இது. ஏன்னா சுக்கிரனே ராசியில் இருக்கார், குரு உச்சம் பெற்று 12ல் இருக்கிறது. வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். மற்றபடி உங்களுக்கு உயர்கல்வி படிக்கிறாங்க வெளிநாட்டில், அவங்களாம் ரொம்ப நல்லா படிப்பாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கங்க. சூரியனார் கோயில், சூரிய நாராயண கோயில் போயிட்டு வாங்க. ராகு 7 இருக்கிறது கணவன் மனைவியே பிரிச்சுருங்க. சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும். விட்டு கொடுத்து போங்க. நண்பர்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வருங்க. எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.